ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி காலையில் எடுத்த லாங் வீடியோவை தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி காலையில் அஞ்சு மணிக்கெலாம் எனக்கு டே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. நான் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கிச்சனுக்கு வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணது ஒரு அஞ்சரைன்னே சொல்லலாம். நான் சமைச்சு முடித்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சரைலேருந்து ஆறரை ஆறே முக்கால் பக்கம் ஆயிடுச்சு. கொஞ்சம் நிறையா தான் டிஷ்ஷஸும் பண்ணேன். ரொம்ப ஸ்பீடாக பண்ணலை, கொஞ்சம் இன்றைக்கி பொறுமையாக தான் சமைச்சேன். ஒரு மணி நேரம் தான் டைம் வச்சுருந்தேன். ஆனால் கொஞ்சம் ஒரு மணி நேரத்தை தாண்டியே வந்து போயிடுச்சு. ஏன்னா இன்றைக்கி பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, அதனால் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக மெதுவாக சமைச்சனால தான் டைம் வந்து கூடிருச்சு. ஆனால் எப்போவுமே ஒரு மணி நேரத்துக்குள்ளே கிச்சன் வேலையை முடிச்சுட்டு கிச்சனை விட்டு வெளியில் வந்துடணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோடு தான் சமைச்சிட்ருப்பேன். ஏன்னா கடகடன்னு வேலையை முடிச்சிட்டோம்னா நம்ம ஃப்ரீயாயிடலாம் பார்த்தீங்களா. ஸோ இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடு செஞ்சேன்னா, மட்டை அரிசி சோறு, முட்டை குழம்பு, அப்புறம் நிறைய காய்கறிகள் போட்டு ஒரு பொரியல், அப்புறம் வாழைக்காய் போட்டு ஒரு பொரியல், அப்புறம் கருப்பு கவுனி கஞ்சி தான். இன்னுமே ஒரு சில மெனுவெல்லாம் பிளான் பண்ணியிருந்தேன். பட் டைம் இல்லாதனால நான் பண்ண முடியல. அதை நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்போன் பண்ணியாச்சு. மட்டை அரிசி நேற்று நைட்டு ஊற வைக்க மறந்துட்டேங்க. எப்படி மறந்தேனே தெரியல, அப்படியே தூங்கியாச்சு. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில் வந்து அதை கழுவிட்டு தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து நம்ம ஊற வச்சு அரிசியை வந்து குக்கரில் போட்டோன்னா ஒரு நாலஞ்சு விசிலே வெந்துடும். அதே ஊற வைக்காமல் குக்கரில் அரிசியை போட்டோன்னு வைங்களேன், ஒரு பத்து விசிலாக தேவைப்படும். டபுள் டபுள் டைமில் வந்து நம்ம அதை வேக வைக்கணும். ஸோ அதனால் குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி உப்பு போட்டு சோறை வந்து தூக்கி அடுப்பில் வச்சாச்சு. இந்த சைடு முட்டை குழம்பு வைக்கிறதுக்கு முட்டையை வந்து ஃபஸ்ட்டு வேக வச்சிடலாம். ஒரு நாலு முட்டை தான் வந்து வேக வச்சு ஆளுக்கு ஒவ்வொரு முட்டை. அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு மூணு வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு மிக்ஸ்டு வெஜிடபிள் பொரியல்னே சொல்லலாம். அதுக்கு வந்து இந்த குட்டி குட்டி கார்ன் இருக்கும் பார்த்தீங்களா, பேபி கார்ன், அதை எடுத்திருக்கேன். ஒரு கேரட், பீன்ஸு, அவரைக்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் டோஃபு ஃப்ரை பண்ணலாம், அந்த தவா ஃப்ரை பண்ணுவோம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேக்கெட் டோஃபு எடுத்தேன். பட் பண்ணுறதுக்கு டைமே இல்லை. அதோட அது திரும்ப எடுத்து ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுட்டேன். ஸோ இதெல்லாம் தான் இன்றைக்கி வந்து கடகடன்னு சமைச்சேன்.
நேற்று போட்டிருந்த லாங் வீடியோவை பார்த்துட்டு ஒரு சில சிஸ்டர் கமெண்டில் என்ன சொல்லியிருந்தீங்கன்னா, ரெகுலராகவே நாங்கள் இப்படி தான் சிஸ்டர் சமைப்போம், காலை சாப்பாடும் காலையிலேயே பண்ணிடுவோம், மதிய சாப்பாடும் காலையிலேயே பண்ணி முடிச்சுட்டு மற்ற வேலைகளை நாங்கள் பார்க்க போயிடுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப புதுசுங்க. நான் எப்பயாச்சும் ஒரு நாள் தான் மதியத்துக்கு சேர்த்து வந்து சமைப்பேன். ஆனால் முக்கால்வாசி டைம் பார்த்தீங்கன்னா காலையில் இந்த டிஃபன் மட்டும் பண்ணுறது அப்படி தான். ஏன்னா எங்கள் புருனையில் பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து ஆஃப் டேயோட ஸ்கூல் முடிஞ்சிடும். காலையில் எட்டு மணிக்கு ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும், எட்டு டு பன்னெண்டு வரைக்கும் தான். அப்போ நாங்கள் ஸ்நாக்ஸ் மட்டும்தான் கொடுத்து விடுவோமா, அதனால பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் சமைச்சு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி பிள்ளைங்களை வந்து அனுப்பி வச்சுருவோம். ஸோ அப்படியே ரொட்டீன் இருக்கிறனால லஞ்ச் வந்து நாங்கள் பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பி வச்சுட்டு தான் சமைப்போமா. ஸோ திடீர்னு இந்த மாதிரி சமைக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருந்தது. கல்யாணம் ஆனதுலேருந்தே அப்படி தான். என் ஹஸ்பண்டுக்கு லஞ்ச் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஜாப் வந்து அமையவும் இல்லை, அந்த மாதிரியான சூழ்நிலையே அமையலை. லஞ்சுக்கு வீட்டுக்கே வந்துடுவாங்க. ஸோ இப்போ வரைக்குமே அப்படி தான் இருந்துகிட்ருக்கு.
இந்த மாதிரி சமைக்கிறது புதுசாக இருந்தாலுமே ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க.
காலையிலேயே வந்து இந்த சமையல் வேலை முடிஞ்சிருதா, மதியத்துக்கு மேலே வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆர்டருமே வந்து நான் evening seven to seven thirty அந்த டைமில் தான் டெலிவரி பண்ணுறேன்னா, ஸோ அதனால் ஒரு மூணு மணி போல் வந்துட்டு நான் லட்டு ரெடி பண்ண ஆரம்பித்தேன்னா எனக்கு ஒரு மணி நேரத்துலேயே அந்த லட்டு வந்து ரெடி பண்ணி முடிச்சிருவேன். இன்னும் நிறைய பேர் ரெசிபி போடுங்க ரெசிபி போடுங்க லட்டு ரெசிபி போடுங்கன்னு ஷார்ட்ஸ்லேயும் சரி லாங் வீடியோலேயும் சரி கேட்டுகிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக நான் வந்து ரெசிபி கொ கொஞ்ச நாள்லேயே நான் வந்து எடுத்து எடிட் பண்ணி டீட்டெயில்டாக நான் வீடியோ போடுறேன், கவலைப்படாதீங்க, ஓகேவா? ஸோ இப்போ முட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுவோம் அதே மாதிரி தான் நான் எக்ஸ்ட்ரா வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்ததுக்கப்புறமா ஒரு உருளைக்கிழங்கு நறுக்கி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன், உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும்னு. அப்புறம் இந்த சைடு ஒரு பத்து விசில் வச்சேங்க மட்டை அரிசி வேகிறதுக்கு. நல்லா பூ போல் வெந்து வந்துருச்சு. அதை ஒரு மூடி போட்டு வடிச்சிட்டோம்னா சோறு வந்து ரெடி ஆயிரும். ஒரு சில பேர் என்ன கேட்குறீங்கன்னா, இந்த மாதிரி ஃபுல் டே வேலையாக இருக்கிற மாதிரி இல்லையா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து, நீங்கள் உங்களுக்கும் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க, ஃபுல் டே வேலையாக இருக்கிறது உங்களுக்கு கஷ்டமாக இல்லையா அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நம்ம ஒரு விஷயத்தை பிடிச்சி பண்ணும்போது அது வந்து கஷ்டமாகவே தெரியாது. ஸோ இந்த பிஸ்னஸாக அப்படி தான். இதில் நான் வந்து பெரிய அளவில் சம்பாதிக்கிறேன் சம்பாதிக்கலை அப்படின்றது ரெண்டாவது விஷயம். ஆனால் எனக்கு பிடிச்ச ஒரு வேலையை பண்ணுறேன் அப்படின்றனால எனக்கு அந்த வீட்டு வேலை அந்த கஷ்டம் அதெல்லாமே நான் மேனேஜ் பண்ணிக்கிருவேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே நான் எப்போ அந்த யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேனோ அப்போலேருந்தே இந்த மாதிரி ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்றது என் மனசில் இருந்துகிட்டே தான் இருந்தது. ஸோ அதை நான் அதை செயல்படுத்துறதுக்கு எனக்கு இத்தனை வருஷம் ஆச்சு, ஏழு எட்டு வருஷம் ஆயிடுச்சு. ஸோ இன்னும் சில பேர் வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கேட்குற விஷயம் என்னென்னா, எனக்கும் வந்து இந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசை இருக்குது சிஸ்டர். ஆனால் என் புருஷன்கிட்ட வந்து சொன்னேன்னா உனக்கெலாம் அது சரிப்பட்டு வராது, உன்னாலலாம் அது பண்ண முடியாது, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, பேசாமல் நீ வீட்டு வேலையை பாரு, வீட்டு வேலையவே உன்னால் பார்க்க முடியல, இந்த வேலையை நீ பார்த்துருவியா, இந்த மாதிரியே கேட்டு வந்து என்னை டிஸ்கரேஜ் தான் பண்ணுறாங்களே தவிர என்கரேஜே பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் அப்படின்ட்டு நிறைய பேர் என்னோட நான் பர்சனலாக அந்த வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அதில் டெய்லி ஒருத்தவங்களாவது இந்த ஒரு இதை சொல்லுவாங்க. நானும் வந்து அவங்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம சொல்கிற விஷயத்த வந்து சில பேர் புரிஞ்சுக்குவாங்க, சில பேர் புரிஞ்சுக்குவாங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஒரே நாளில் அவங்கள வந்து நம்ம வந்து மாற்ற முடியாது. எந்த ஒரு விஷயம்னாலுமே இப்போ ஹஸ்பண்டையுமே நம்ம சொன்ன உடனே கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சொல்லி அவங்கள புரிய வைக்கணும், நம்மளால் பண்ண முடியும் அப்படின்றத அவங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். அதாவது புருஷன் அப்படின்றவங்க வந்து நம்ம என்ன சொன்னாலும் இப்படி தான் வந்து சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம சொல்கிற விஷயத்த உடனே பண்ணுமா, உடனே செய்யுமா, உனக்கு பிடிச்சிருக்குல நீ பண்ணுமா அப்படின்னு சொல்கிறவங்க வந்து தெய்வ புருஷன். அது புருஷனுக்கும் மேலே அந்த மாதிரி ஆட்கள்லாம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தில் ஒன்று லட்சத்தில் ஒன்று அப்படி தான் இருப்பாங்க. பட் நார்மலாக புருஷன்மாருங்க அப்படி தான், எதையுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண மாட்டாங்க. நம்ம தான் வேலை பார்க்குறோம்ல, இவன் என்ன சம்பாரிச்சிட போகிறா, இவன் என்ன பண்ண போகிறா அப்படின்ற ஒரு தாட்ஸில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள வந்து மாற்ற வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. என் ஹஸ்பண்டுமே அப்படி தான் ஆரம்பத்தில் சொல்லும்போது இதெல்லாம் சரிப்பட்டு வருமா அப்படின்னு நிறைய யோசித்தாங்க, நிறைய சொல்லத்தான் செஞ்சாங்க. பட் என்னால் முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை அவங்களுக்குள்ளே கொண்டு வந்து நான் ஆரம்பித்தேங்க.
ஸோ அது ஒரே நாளில் நடக்கலை. இதை என் ஹஸ்பண்டையுமே நான் ஓகே சொல்கிறதுக்குமே ரொம்ப டைம் வந்து எடுத்துச்சு. ஸோ அதனால் விட்டுறாதீங்க. ஒருத்தவங்க ஒரு விஷயத்த பண்ண வேணாம் அப்படின்னு உங்களை தடுக்கிறாங்கன்னு வைங்களேன், ஓகே நம்ம பண்ண வேணாம், அவங்க சொல்லிட்டாங்கல்ல, இனிமேல் நம்ம எதுவும் பண்ண வேணாம், விட்டுறலாம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. உங்கள் ஆள் மனசுலேயே இருக்கும்ல, நம்மளால் இது முடியும், நம்மளால் இந்த இதை ஸ்டார்ட் பண்ணி நம்மளால் Success ஆக முடியும் அப்படின்னு உங்கள் ஆள் மனசில் இருந்துச்சுன்னா அதை பண்ணுற அளவுக்கு நீங்கள் போராடுங்க. அவ்வளோதான் வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா பெரிய பெரிய ஆட்கள் சாதித்தவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அந்த தடைகள் அப்படின்றது வாழ்க்கையில் இருந்திருக்கும். அதையெல்லாம் முட்டி மோதி தகர்த்து எரிஞ்சு தான் பார்த்திங்கன்னா லைஃப்பில் சாதிச்சிருப்பாங்க. நம்ம ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்து ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனால் முயற்சி பண்ணணும் அப்படின்ற ஒரு மனநிறைவு நம்மக்கிட்ட வந்து இருக்கும். கடைசி வரைக்கும் நம்ம ஆசைப்பட்டதை முயற்சியே பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்ற ஒரு இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கில்ட்டியான ஒரு மனநிலையில் வாழ வேண்டாம். முயற்சியாவது பண்ணுவோம், ஒரு ஸ்டெப்பாவது நம்ம எடுத்து வைப்போம் அப்படின்னு நீங்கள் ஆரம்பிங்க, கண்டிப்பாக அது வந்து Success ஆகும். அப்படி தான் நானுமே இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னமோ இவ தான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பெரிய இது பண்ணிவிட்டு இப்படி பேசுகிறா அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஸோ என்ன மாதிரியான நிறைய பெண்களுக்கு வந்து ஆசைகள் இருக்கும் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு. ஸோ நான் சொல்கிற ஒரு சில வார்த்தைகள் அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கலாம் அப்படின்றதுனால தான் நான் வந்து சொல்கிறேன். ஸோ யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஸோ முட்டை குழம்பு வச்சு முடிச்சாச்சுங்க. அந்த தேங்காய், சீரகம், சோம்பு, மிளகு, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே அரைச்சி பேஸ்ட்டாக வந்து சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி மசாலா, மிளகாய் பொடி, மல்லிப்பொடிலாம் போட்டு த நல்லா கொதிக்க வச்சுட்டேன். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரையில் முட்டை போட்டுற வேண்டியதான். அப்புறம் ஒரே ஒரு முட்டையை மட்டும் நல்லா கலக்கிட்டு ஊற்றி விட்டேன். அது வந்து குழம்புக்கு இன்னுமே நல்லா திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். ஸோ இன்னொரு பாத்திரத்தில் அந்த பொரியல் பண்ணுறதுக்கு காய்கறிகள்லாம் எடுத்து வச்சோம் பார்த்திங்களா? ஸோ அதையுமே போட்டு வதக்கியாச்சு. ஃபைனலாக இறக்கும்போது தேங்காய் பூ போட்டால் போதும். வாழைக்காவை வந்து நான் கடலைப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு வைக்கலான்னு தான் பார்த்தேன். இந்த பால் காய்ச்சி வீடு, கல்யாண வீடுகள்லாம் பார்த்திங்கன்னா வாழைக்காய் கடலைப்பருப்பு போட்டு ஒரு கூட்டு வைப்பாங்க, சூப்பராக இருக்கும் தேங்காய்லாம் அரைச்சி போட்டு. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது பண்ணலான்னு தான் அந்த வாழைக்காவே வாங்கிட்டு வந்தேன். பட் கடலைப்பருப்பு வந்து நான் ஊற வைக்கலை. குக்கரில் போட்டு அதை வேக வைக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் முடையாக இருந்துச்சு. அதனால சரி ஓகே வாழைக்காவை ஒரு பொரியல் மாதிரி பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணேன். ஆனால் இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாத்திரத்தில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, சீரகம், வெங்காயம், கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு அப்புறமா நறுக்கி எடுத்து வச்சுருக்க வாழைக்காய் வாழைக்காவை தோலை வந்து சீவிடணும். சீவிட்டு தான் நான் போட்டேன். தோல் சாப்பிட்றவங்க அப்படியே கூட போடலாம். அப்புறம் உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி அவ்வளோதான் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வச்சுட்டேங்க. ஸோ வாழைக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வேகணும். கரண்டியை வச்சு அந்த வாழைக்காயை கொத்தும்போது ரெண்டாக உடையணும், அந்த மாதிரி வந்து வேக வைக்கணும். ஸோ இந்த சைடு இந்த காய்கறி எல்லாம் போட்ட பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவுக்கு துருவின தேங்காய் வந்து சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் போட்டாலே எந்த பொரியல்னாலுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? நான் எல்லா பொரியலுக்குமே தேங்காய் போட்டுருவோம். எங்கள் வீட்டில், எங்கள் அம்மா வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வந்து தேங்காய் அதிகமாக யூஸே பண்ண மாட்டாங்க. தேங்காய் சட்னிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. இந்த பொரியலுக்கோ குழம்புக்கோ அதெல்லாம் தேங்காய் அரைச்சே ஊற்ற மாட்டாங்க. எங்கள் ஊர் சைடு, எங்கள் வீட்டில் மட்டும் கிடையாது, எல்லார் வீட்லேயும் அப்படி தான். இந்த தேங்காய் அதிகமாக யூஸ் பண்ணுற பழக்கம் எனக்கு எப்போ வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நாங்கள் கேரளாவில் இருந்தோம்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? அங்கே தான் எனக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணுற பழக்கமே வந்துச்சு. சரி, ஏன்னா நான் அங்கே ஒரு டேட்டா என்ட்ரி வேலை பார்த்தேன் கல்யாணம் முடிச்ச புதுசில், ஹஸ்பண்ட் படித்த இன்ஸ்டியூட்லேயே. அப்போ வந்துட்டு அங்கே உள்ளவங்களாம் மலையாளிஸ் தானே. இப்போ லஞ்சு வந்து டிஃபன் பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்போ எல்லாருமே ஒன்றா உட்காந்து சாப்பிடுவோம். அவங்க மலையாளிஸும் சாப்பாடு கொண்டு வருவாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்கக்கிட்ட சாப்பாடில் பார்க்கும்போது எல்லாத்துலேயுமே தேங்காய் இருக்கும். அப்போ அவங்க எல்லாருமே நம்ம ஷேர் பண்ணி தானே சாப்பிடுவோம் சாப்பாடு எல்லாமே. அப்போ கொடுக்கும்போது அந்த தேங்காய் போட்ட பொரியல் இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அப்போ அப்படியே அவங்க பார்த்து அப்போ அவங்கக்கிட்டே நான் ரெசிபி கேட்பேன் ஒரு சிலர்லாம். அவங்க பொரியல்னு சொல்ல மாட்டாங்க, தோரன்னு சொல்லுவாங்க. எந்த காய்கறி தோரன்னா, காய்கறி பொரியல்னாலும் காய்கறி தோரன்னு சொல்லுவாங்க. கேரட் தோரன், பீன்ஸ் தோரன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்போலேருந்து எல்லாத்துக்கும் பா இது தேங்காய் போட்டுறது. பாவக்காய் பொரியல் பண்ணால் கூட அதில் தேங்காய் போட்டுறது. அப்படியே பழக்கமாகி இன்னி வரைக்கும் அது கண்டினியூ வந்து ஆகிட்டுருக்கு. ஸோ வாழைக்காய் பொரியலும் பண்ணிவிட்டேன். வாழைக்காய் பொரியல்லையுமே ஒரு கைப்பிடி தேங்காய் தான் போட்டேன். அப்புறம் ஃபைனலாக நம்மளோட கருப்பு கவுனி கஞ்சியுமே ரெடி பண்ணியாச்சு. நான் வந்து அந்த சோறு வடித்த தண்ணி இருந்துச்சு பார்த்திங்களா, அதில் தான் வந்து கஞ்சி வந்து ரெடி பண்ணேன். அது ரொம்ப நல்லாயிருக்கும். சோறு வடித்த கஞ்சி இல்லைனா பழைய நீரா ஆகாரம் அதில் கூட பண்ணலாம். ஸோ இடையில வீடியோவில் கூட ஒரு செம்பு நிறையா நான் நீராகாரம் குடித்தேன் பாருங்கள். காலையிலே ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை செம்பு அளவுக்கு நீராகாரம், பழைய தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதில் கொஞ்சம் உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணி குடித்தோம்னா வயிற்றுக்கு அவ்வளோ நல்லதுங்க. டைஜஷன் ப்ராப்ளம்லாம் எதுவுமே வராது. அதுவும் எங்கள் புரோனையில் அடிக்கிற வெயிலுக்கு அந்த நீராகாரம் குடிக்கிறது என்னமோ தேவாமிர்தம் குடிக்கிற மாதிரி இருக்குங்க. அவ்வளோ நல்லாயிருக்கு. நீங்களும் வீட்டில் நீரார் தண்ணி வச்சு குடிங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அவ்வளோதான், சாப்பாடு ரெடி பண்ணியாச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு கருப்பு கவுனி கஞ்சியோடு முடிச்சாச்சு.